வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
வேங்கைவயல்ல நடந்த சம்பவம் கண்டிப்பா உங்கள யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவங்களை இப்ப வரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசானது கண்டுபிடிக்கவே இல்லை. அவனுங்க யாரு, எதுக்காக இது மாதிரிலாம் செஞ்சானுங்க அப்படிங்கிறத இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் விசாரணையானது நடந்துட்டு தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில அந்த ஊர் மக்கள் ஒரு முக்கியமான முடிவு ஒண்ணு எடுத்திருக்காங்க. இந்த மக்களவை தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. இது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஒரு ஊர் மக்கள் இந்த மக்களவை தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது குறித்து தமிழக ஊடகங்கள் பேசுறதுக்கு முன்னாடியே நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இது குறித்து பேசியிருக்காரு. கூடவே திமுக அரசை பற்றியும் திமுக போலி சமூக நீதியும் புரட்டி போட்டு எடுத்திருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்து கும்பகோணத்துல ஒரு வயசான தாத்தா திமுகவிற்கு ஓட்டு போடாதீங்க அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால அங்கிருந்த இந்த திமுக குண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த தாத்தாவை பயங்கரமா அடிச்சிருக்காங்க. அந்த தாத்தாவை பயங்கரமா அடிச்சிருக்காங்க. அந்த செய்தியை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா இதே மாதிரி 2019 தேர்தல் காலகட்டத்துல ஒரு தாத்தா மோடி அவர்களுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டுட்டு இருந்தாரு. அந்த தாத்தாவை அடிச்சே கொன்னானுங்க. 2019ல இந்த ஒரு நிகழ்வானது நடந்திருக்கு. இப்ப என்னடானா இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது பற்றி நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்து தேர்தல் பிரச்சாரமானது பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. எவ்வளவுதான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாலும் நிறைய மக்களை சந்திக்க முடியல. அதனால இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நாம ஜூம் மீட்டிங்ல கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் என்ன பண்ணிருக்காங்க, இது மாதிரி ஜூம் மீட்டிங்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கான விஷயத்தையும் அவங்க செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த ஜூம் மீட்டிங்ல வந்த ஒரு சில விஷயங்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஆபாச படங்களை அதுல ஷேர் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பண்ணது திமுக காரணங்க தான், அவனுங்க தான் இது மாதிரி வேணும் வேணும்னு பண்ணிருக்காங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் அவர்கள் குற்றச்சாட்டு முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அதை பற்றியும் பார்க்கலாம். அப்புறம் பாஜக இருந்து ஓடி போயிட்டு டெரரிஸ்ட்கள் கூட சேர்ந்த ஒரு சங்கி இப்ப மறுபடியும் பாஜக ஆதரவாளரா மாறி இருக்காரு. இந்த டெரரிஸ்ட்களை பத்தி நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த நிர்மல்குமார் பேச்சை கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், என் வாழ்க்கையிலே நான் பண்ண மிகப்பெரிய தப்பு அவன் பேச்சை கேட்டு நான் பண்ண இந்த ஒரு விஷயம் தான் அப்படி மாதிரிலாம் சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது என்ன ஏது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவா பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆனால் இந்த முறை அன்பு சகோதர சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகக்கார யாராச்சு தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து ஓட்டுக்கு பணத்தை கொடுத்தா அது கஞ்சா மூலமாக வந்த பணம் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்தை உறிஞ்ச போகின்ற பணம் என்பதை மறந்து விடாதீர்கள்.
அள்ளி தெளிப்பதற்காக மூக்குத்தியோ தோடும் கொடுத்தா நம்முடைய ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி கசக்கி பிழிந்து 33 மாத காலமாக ஊழல் செய்த பணம் என்பதை மறந்துவிடாது.
ஓட்டுக்காக இது மாதிரி காசு கொடுக்குறாங்கன்னா அந்த காசானது எத்தனை பேர் வயிற்றுல அடிச்சு எத்தனை பேருடைய தாலியை அறுத்து அந்த காசை அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அது எல்லாமே ஊழல் பணம் தான், எல்லாமே ஊழல் பணம் தான். இப்போ உங்களுக்கு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அப்புறம் உங்க தலையை காட்டி கோடிக்கணக்கான பணத்தை அவங்க கொள்ளடிப்பாங்க. சோ எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. சரி, நம்ம மேட்ருக்கு வரலாம். 2021 அந்த ஒரு தேர்தல் காலகட்டத்துல எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிறத பாடல்கள் தான் எல்லா இடத்துலயுமே வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா இடங்களிலுமே அந்த ஒரு பேனரை வச்சிருப்பாங்க. எல்லா பஸ் ஸ்டாப்ஸ்லயும் அந்த ஒரு பேனரை வச்சிருப்பாங்க. ஆட்டோ, ஷேர் ஆட்டோ, அப்புறம் இந்த டூ வீலர்ஸ், இந்த பஸ் சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே அந்த ஒரு ஆடு கொடுத்திருப்பாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற ஒரு பேனர்ஸை நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம். அவங்க அந்த 2021 தேர்தலில் வின் பண்ணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க சொன்ன மாதிரி விடியல் கொடுத்தாங்களானா இல்ல. அது மில்லியன் டாலர் கொஸ்டின். இப்ப மறுபடியும் தேர்தல் வந்திருக்கு. இந்த தேர்தல் காலகட்டத்துல நீங்க எங்கேயாச்சும் அந்த ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு பாட்டை எங்கேயாச்சும் பாத்தீங்க? இல்ல அந்த பேனர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் ஆச்சு பாத்தீங்களா? அட்லீஸ்ட் விடியல் அரசு அப்படின்னு ஒரு வாரத்தையாச்சும் நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா? இல்ல, உங்களால பார்த்திருக்கவே முடியாது. ஏன்னா அந்த விஷயத்துல மக்கள் செமையா காண்டா இருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்பிதான் மக்கள் ஓட்டு போட்டு ஏமாந்துருக்காங்க. அதனாலதான் செம காண்டா இருக்காங்க. அதனாலேயே இந்த பாடல்களை நீங்க எங்கேயுமே ஒளிபரப்ப கூடாது, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்க எங்கேயும் போடக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயுமே அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை இவங்க போடவே இல்லை. அடிக்கடி இந்த திராவிட அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது பெரியார் மண்ணு, இது பகுத்தறிவு மண்ணு, இங்க ஜாதி சண்டையோ மத சண்டையோ வரவே வராது, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கிடையவே கிடையாது, எல்லாருமே அண்ணன் தம்பியா சகோதரத்துவமா தான் பழகுறாங்க, இங்க இருக்கக்கூடிய மக்கள் சமத்துவமாகவும் சமூக நீதியோடும் தான் வாழ்றாங்க, இத மாதிரிதான் காலங்காலமா சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் உண்மையானா? கண்டிப்பா உண்மை கிடையாது. ஏன்னா இவங்க சொல்ற இந்த பெரியார் மண்ணில தான் குடிக்கிற தண்ணி தொட்டில மலத்தை கலந்துருக்காங்க. அந்த ஒரு கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவனை இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. அந்த ஊர்ல என்ன 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேரா இருப்பாங்க? கிடையாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த அக்யூஸ்ட இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. கிராமத்துல இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த நிகழ்வுக்கு காரணமானவனை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நாளா, ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனாலும் இந்த வழக்குடைய விசாரணையானது முழுமை பெறவே இல்லை. இன்னமும் விசாரணை நடந்துட்டே தான் இருக்கு. வெறும் டெஸ்டிங் மட்டும்தான் நடத்துறாங்க. அந்த மலமானது ஆம்பளதா பொம்பளைதா குழந்தைதா சொல்லிட்டு இது மாதிரியான டெஸ்டிங் தான் நடத்துறாங்களே தவிர அந்த காரியத்தை செஞ்சவனை இப்போ வரைக்கும் பிடிக்கவே இல்லை. அவன மாதிரியான ஆட்களை பிடிச்சி உள்ள போடாம கிரி ஜோசியரை, பாஜக ஆதரவாளர்களை, நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களை சொல்லிட்டு இவங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்கள பிடிச்சி உள்ள போடுறாங்க. அது சரி, இந்த பக்கம் 2000 கோடி போதை மருந்து கடத்தினவனே கோட்டை விட்டுருக்காங்க.
இதெல்லாம் ஏமாத்திரம். இந்த வேங்கை வயல்ல நடந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கொடூரமானது, நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு கொடூரமானது. இந்த விவகாரத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் ரொம்ப பொறுமையா பொறுத்திருந்து பார்த்தாங்க, நமக்கான நீதி கிடைக்கும் சொல்லி பொறுத்திருந்து பார்த்தாங்க. ஆனா ஒரு வருஷத்துக்கும் மேலாக பெருசா எந்த விதமான ப்ராசஸும் நடக்கவே இல்லை. அதனால அந்த மக்கள் இப்ப என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, நடக்க போற இந்த மக்களவை தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த தேர்தலை நாங்க முழுமையாக புறக்கணிக்கிறோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இவங்க இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்களை கைது செய்யவே மாட்டானுங்க, பிடிக்கவே மாட்டானுங்க. அதனால நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், அவங்க எங்களை தான் நோண்டுவாங்களே தவிர இந்த தப்பை செஞ்சவனா பிடிக்கவே மாட்டாங்க அப்படி மாதிரி சொல்லி அந்த மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது பற்றி மீடியால வரத்துக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஷேர் பண்ணது மட்டும் இல்லாம இந்த திமுகவையும் திமுகவுடைய நிர்வாக திறமை அது பற்றியும் தேர்தலை இந்த மக்கள் புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்களே அந்த ஊர் மக்கள், அது குறித்து ரொம்ப தெளிவான கருத்தை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. எங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 16 மாதங்கள் கடந்து விட்டன. ஆனால் இதுவரை குற்றவாளிகளை கைது செய்யாமல் கண்துடைப்பு விசாரணை நடத்தி கிட்டத்தட்ட அந்த சம்பவத்தை பொதுமக்கள் பார்வையில் இருந்து மறைக்க முயற்சித்து வருகிறது திமுக அரசு. இதனை கண்டித்து வேங்கைவயல் மக்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். வெறும் வாய் வார்த்தைகளில் மட்டும் சமூக நீதி பேசி இத்தனை ஆண்டுகளாக பட்டியல் சமூக மக்களை ஏமாற்றி வரும் திமுகவின் சந்தர்ப்பவாத அரசியலும் கையாலாகாத தனமுமே இதற்கு ஒரே காரணம். வேங்கைவயல் சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் கடந்தும் அங்கு நேரில் சென்ற பொதுமக்களுக்கு ஆறுதல் கூற கூட மனமில்லாமல் இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். பட்டியல் சமூக மக்களை வெறும் வாக்கு வங்கியாக மட்டும் பார்க்கும் திமுகவுக்கு சமூக நீதி என்ற வார்த்தையை உச்சரிக்க என்ன தகுதி இருக்கிறது? கடந்து ஒரு வருஷத்துக்கும் மேல ஆயிடுச்சு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேங்கைவயலுக்கு போயிட்டு அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலா ஏதாச்சும் சொன்னாரானா? கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக என்ன சொல்றாங்க, இங்க புயல் மழை வெள்ளம் வரும்போது பிரதமர் மோடி வந்தாரா, மோடி இங்க வந்து பார்த்தாரான்னு கேக்குறாங்க. வாக்களிப்பது குடிமக்களின் ஜனநாயக உரிமை. தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்கவிருப்பதாக வேங்கைவயல் மக்கள் அறிவித்திருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது. வேங்கைவயல் மக்கள் மாற்றத்திற்காக வாக்களிக்க முன் வர வேண்டும். தங்கள் வாக்குகளின் வலிமையை திமுக அரசுக்கு உணர்த்துவதுதான் உண்மையான பதிலடியாக இருக்கும். கரெக்ட். நீங்க தேர்தலை புறக்கணிக்கிறதை விட உங்க தொகுதியில இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் இவங்களாம் யாருன்னு பாருங்க, அவங்களுக்கு எதிராக நீங்க ஓட்டு போடுங்க. ஏன்னா அவங்க மட்டும் சரியானவர்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான சரியான நீதியை இந்நேரத்துக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. சோ நீங்க யோசிச்சு பாத்துக்கோங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க இந்த தேர்தலை புறக்கணிக்காம திமுகவிற்கு எதிராக உங்களால ஓட்டு போட முடியும். சோ நீங்க அந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, ஒரு மாற்றத்தை நீங்க கொண்டு வாங்க. அதுதான் நீங்க இந்த அரசுக்கு தரக்கூடிய பதிலடியா இருக்கும். அதை விட்டு நீங்க இது மாதிரி தேர்தலை புறக்கணிச்சீங்கன்னா யாருக்குமே எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஸோ தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு நீங்க இந்த முடிவை எடுங்க. அடுத்ததாக இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க.
வைரலாக்குவோம். இவர் பெயர் சீதாராமன். கும்பகோணம் அருகில் களஞ்சேரியில் வேத பாடசாலை நடத்தி வருகிறார். இவருடன் 15-20 குழந்தைகள் வேதம் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். நேற்று அடையாளம் தெரியாத சில திராவிட கட்சியின் ஆட்கள் காவல்துறை அதிகாரிகள் துணையுடன் தாக்கப்பட்டார். இந்த சம்பவமானது 14ஆம் தேதி நடந்திருக்கு. ஓகேங்களா? நான் அப்பவே வீடியோ போட்டிருப்பேன். ஆனா நான் வெயிட் பண்ணேன், மீடியாக்கள் இதை பற்றி பேசுறாங்களா, இது குறித்தான செய்திகள் இந்த மீடியாக்கள் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். அந்த ஸ்பாட்ல மீடியாக்கள் பெருசா செய்திகள் போடல. ஆனா இப்போ போட்டிருக்காங்க. அதனாலதான் இந்த விவகாரத்தை குறித்து இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். இது மாதிரி அந்த தாத்தாவை அடிச்சிருக்காங்க. அந்த தாத்தா பாத்தீங்கன்னா இதை பத்தி எல்லாம் விளக்கி சொல்ற மாதிரி ஒரு வீடியோல பேசியிருந்தாரு. அந்த வீடியோ உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். தயவு செய்து அதை பாருங்க.
சொல்லு தம்பி.
நான் களஞ்சேரியிலிருந்து சீதாராம் வாத்தியார் பேசுறேன்.
ஏசிபியா? ஏன் தம்பி?
நேற்றுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆடியோ போட்டிருந்தேன். அதனுடைய பிரதிபலனை உடனே காட்டுறேன்.
வராங்களா என்னன்னு தெரியல, கேட்டு சொல்கிறேன்.
2 பேர் நான் வாக்கிங் போயிட்டு இருந்த போது என்னை அடிச்சு இந்த மாதிரி இந்த காட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி ஒரு வாரம் 10 நாளைக்கு வாயும் சுத்தி பொத்திக்கிட்டு அடிச்சானுங்க. அப்போ ஒருத்த சொல்றான், தலைவர் அடிக்க சொல்லல, வான் பண்ணதான் சொன்னான்னு ஒருத்த சொல்றான். இன்னொருத்த என்ன சொல்லிட்டு இருக்கா, இவனெல்லாம் கொண்டு வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி எலும்பை கையை காலை ஒடிச்சு விட்டாலே சாகர வரைக்கும் வாயை திறக்க மாட்டாங்கிறான். இதெல்லாம் என்ன அராஜகத்துக்கு ஒரு தைரியம். இந்த மாதிரிலாம் பயமூர்த்தினா எல்லாரும் அடக்கிடுவான்னு அவங்க அவங்க குணம். நான் நேத்தே சொன்னேன், இவன் ராட்சசன்னு சொன்னேன். ராட்சசா இப்படிதான் இருப்பா, நம்ம பயப்படக்கூடாது. இன்னொருத்தர் இவங்கெல்லாம் வரக்கூடாது, நம்ம தான் தைரியமா இருக்கணும். இந்த தடவை இல்ல அடுத்த தடவையும் சரி, இனிமே இவங்கெல்லாம் ஜென்மத்துக்கு வராத மாதிரி நம்ம தான் தைரியமா இருக்கணும். இதோட விடக்கூடாது. இந்த தடவை இல்ல அடுத்த தடவை இவங்கெல்லாம் எலெக்ஷன்ல ஜெயிச்சு வரக்கூடாது. ஆனா வந்தவன் வந்து ஆள் இல்ல, அவன் கட்டிங்கிட்டிங், அவன் உடம்பு பலம், தலைமுடி கட் பண்ணல போலீஸ்காரன் தான் இருந்தது. நிச்சயம் அவங்க ஏதோ போலீஸ்ல தான் இருக்கணும், இல்ல வேற ஏதாவது இதுலதான் இருக்கணும். இந்த அடியாள் கூட்டம் மாதிரி தான் இருக்கானுங்க அவங்க. அந்த தலைமுடி கட்டிங்கெல்லாம் அப்படிதான் இருந்தது. ஒருத்தன் இறங்கும் போதே சொல்றான், கேட்கும் போதே, ஓ நீ தான் சீதாராமனான்னு கேட்டான். உடனே பின்னாடி இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டே வந்தான். படான்னு பின்னாடி புடனையில் அடிச்சு இழுத்துட்டு வந்துட்டானுங்க. உள்ள கொண்டு வந்து ஒருத்தன் வயத்திலேயே குத்தினான், இன்னொருத்த காலால எட்டி உதைச்சான். உடனே பின்னாடி வந்து இன்னும் தள்ளிட்டே வந்தவன் சொன்னா, தலைவர் வந்து வார்னிங் தான் பண்ண சொன்னாரு, அடிக்காத பிரச்சனையாயிடும், வார்ன் பண்ணிட்டு விட்டுடு அப்படின்னா. இந்த மாதிரி ஒரு பண்ணி பயமுறுத்துறது இவங்க வழி இது. முதல்ல பயமுறுத்துறது, அப்ப அடைக்கலன்னா அதுக்கு அடுத்தது என்ன பண்றது, ஏதாவது போய் கேச போட எதை வேணாலும் பண்ணுவானுங்கன்னு ஏற்கனவே தெரியும் நமக்கு. நான் இது தெரிஞ்சுதான் துணிஞ்சுதான் நேற்றுக்கு எல்லாருக்கும் எல்லாம் பண்ணேன், ஆடியோ போட்டேன். இன்னொரு தடவை இந்த ராட்சசாலுடைய ராஜ்யம் இந்த தேசத்துக்கு தேவையில்லை.
நிச்சயமா அவங்கள தோக்கடிக்கணும். இவங்க நல்ல ராஜ்யம் பண்றவன் இல்ல, ராட்சசனுடைய அவதாரம் இந்த ரூபத்துல வந்திருக்கு. இந்த தடவை நிச்சயமாக திமுக தோக்க அடிக்கணும். நேர்மையான நல்ல ராஜ்யம் வரணும். அப்பதான் சாதுக்களும் பொதுமக்களும் அமைதியா வாழ முடியும். இந்த பயமுறுத்துறது, அடிச்சு அடிச்சு இது பண்றதெல்லாம் நம்ம அடக்கக்கூடாது. ராமா.
அயோக்கியத்தனம், இதுதான் அயோக்கியத்தனம்னு சொல்லுவாங்க. இந்த கர்மா அவங்கள கண்டிப்பா சும்மா விடாது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் சக்தி இருக்கு இல்லையா, அவங்களையும் சும்மா விடாது. இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் மகாராஷ்டிரால நடந்தது. சாதுக்களை போட்டு அடிச்சாங்க. உங்கள நிறைய பேர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மாநில அரசு என்னவா ஆச்சு அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இப்ப கூட நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த கட்சியே இல்லாம போயிடுச்சு. அந்த கட்சியே இல்லாம போயிடுச்சு. சாதாரண சாதுவை அடிச்சு கொன்னானுங்க. அந்த மனுஷன் சாவும் போதும் சிரிச்சுக்கிட்டே செத்தாரு. அந்த கர்மாலாம் அவங்கள சும்மாவா விட்டுது? விடல. கட்சியே இல்ல, கட்சி நாசமா போச்சு. இப்போ தமிழகத்துல இத மாதிரி வேத பாடசாலை நடத்துற இந்த தாத்தாவை இப்படி அடிச்சிருக்கானுங்க. இவங்களுக்கு என்ன ஆக போகுதோ? இந்த விஷயமானது 14ஆம் தேதியே தெரிஞ்சிருச்சு. ஆனா நான் வெயிட் பண்ணேன், ஏதாச்சும் ஒரு ஊடகம் இது குறித்து போடுறானா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தி ஹிந்துல போட்டிருக்காங்க, திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டாம் என ஆடியோ வெளியிட்டதால் வேத வித்ய குருகுல நிர்வாகி சீதாராமன் மீது தாக்குதல். இவ்வளவு விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமாவும் அந்த தாத்தா என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க. சாஸ்திரிகள் உறுதி, அடித்தாலும் உதைத்து மிரட்டி அராஜகம் செய்தாலும் என் கருத்தை நான் சொல்லியே தீருவேன், இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டேன், எனக்கு நேர்ந்த இந்த கதியை நீங்கள் வைரல் ஆக்கினாலே வாக்கு வங்கிகள் மாறிவிடும். வேத பாடசாலை சீதாராம சாஸ்திரிகள் திட்டவட்டம். மயிலாடுதுறை பாமக வேட்பாளர் ஸ்டாலின் சாஸ்திரிகளை நேரில் சந்தித்து நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் கைது செய்யப்படும் வரை காவல் நிலையத்தை முற்றுகையிடுவோம் என்று அவருக்கு ஆறுதல் கூறிய போது எடுத்த படம். இவரை மாதிரியான முன்னோர்கள் தான் நமக்கு இருந்தாங்க. அதனால்தான் நாம இப்போ வரைக்கும் ஹிந்துவா இருக்கோம். இவங்கள மாதிரியான ஆட்கள் இல்லைன்னா நாம எப்பயோ மதம் மாறி இருப்போம். முகலாயர்கள், இந்த பிரிட்டிஷ்காரங்க சொல்லிட்டு அவ்வளோ பேர் அவ்வளோ கொடூரமான விஷயங்கள்லாம் பண்ணானுங்க. அது எல்லாத்தையுமே மீறி நாம இந்த அளவு வந்து நிக்கிறோம்னா, இப்போ வரைக்கும் நாம ஹிந்துவா இருக்கோம்னா அதுக்கான முக்கியமான காரணம் இவரை மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் தான். நெக்ஸ்ட் தேர்தல் பிரச்சாரமானது பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஆனாலும் பல பேரை சந்திக்க முடியல, பல மக்களை சந்திக்க முடியல. அப்படிங்கிறதுனால தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஜூம் மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய மக்களை நம்ம மீட் பண்ணலாம், அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மக்களை நம்ம மீட் பண்ணலாம் சொல்லிட்டு ஜூம் மீட்டிங் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜூம் மீட்டிங்ல வந்த ஒரு சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஆபாச படங்களை ஷேர் பண்ணியிருக்கானுங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் 2 மாநிலங்களுடைய ஆளுநர். இவங்க ஒரு ஜூம் மீட்டிங்ல பப்ளிக் கூட பேசும்பொழுது இத மாதிரி கேவலமான ஒரு காரியத்தை செய்யறானா அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும், இந்த காரியத்தை செஞ்சவன் கண்டிப்பா திமுக காரன் தான் அப்படிங்கிற மாதிரி தமிழிசை மேடம் அவர்கள் அடிச்சு சொல்றாங்க. மேலும் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
சற்று நேரத்திற்கு முன்னால் நான் அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கும் தோழர்களோடு தோழிகளோடு ஒரு வாக்காளரிடம் ஒரு வேட்பாளர் பேச வேண்டும் என்பதற்காக உங்களிடம் பேசுவதற்கு ஒன்று எனக்கு ஆதரவு தாருங்கள், தாமரை சின்னத்தில் ஆதரவு தாருங்கள் என்று கேட்பதற்கும், தென்சென்னை முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறேன், எல்லாரையும் நேரடியாக சந்திக்கிறேன். ஆனா இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர்களும் நேரடியாக என்னால் சந்திக்க இயலவில்லை. ஆக ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளரை சந்தித்து ஆதரவு கேட்க வேண்டும் என்பது எனது ஆசை. அதனால் அபார்ட்மெண்ட்ஸில் குடியிருப்பவர்களிடம் இணைந்து ஜூம் மீட்டிங் நடத்தி அவர்களிடம் எனக்கு தாமரைக்கு ஆதரவு கேட்டு, அதே நேரத்தில் அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததென்றால் அதை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் ஜூம் மீட்டிங் போட்டேன். நான் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது கூட சொல்கிறேன், நான் பிரச்சாரத்திற்கு மட்டும் வரவில்லை, பிரச்சனைகளை குறித்து கொண்டு பின்னால் வெற்றி பெற்ற பின்பு அதை சரி செய்வதற்காகவும் நான் வருகிறேன் என்று தாழ்மையுடன் தான் மக்களை கேட்டுக்கொண்டேன். அதே ஒரு விதத்தில் தான் இந்த ஜூம் மீட்டிங்கும் ஏற்பாடாகி இருந்தது. அன்பான அடுக்குமாடி குடியிருப்பு தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஜூம் மீட்டிங் என்றவுடன் பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அதில் இணைந்து என்னோடு உரையாடுவதற்கு தயாரானார்கள். நானும் மிக மிக மகிழ்ச்சியோடு உரையாடலை ஆரம்பித்தேன், பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பித்து சில மணித்துளிகளில், சில நொடிகளில் பெண்கள் பார்க்கவே முடியாத ஆபாசமான படங்களை இடையில் விட்டு நமக்கும் வேட்பாளருக்கும் வாக்காளருக்கும், அதாவது எனக்கும் உங்களுக்கும் இருந்த இணைப்பை துண்டித்து, இவர்கள் எந்த விதத்திலும் இணைந்து விடக்கூடாது, இவர்கள் எந்த விதத்திலும் ஆதரவு கொடுத்து விடக்கூடாது, இங்கே நடக்கும் தப்புகள் எல்லாம் இந்த வேட்பாளருக்கு தெரிந்து விடக்கூடாது, அங்கே அடுக்குமாடி குடியிருப்பை சார்ந்தவர்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்க முடியும், சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சாக்கடை பிரச்சனையாக இருக்கட்டும், பட்டா பிரச்சனையாக இருக்கட்டும், அங்கீகாரம் கொடுக்கும் பிரச்சனையாக இருக்கட்டும், தெருவிளக்கு பிரச்சனைகளாக இருக்கட்டும், குப்பைகளை அகற்றும் பிரச்சனையாக இருக்கட்டும், எத்தனையோ பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். அதை அவர்கள் சொல்வதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவும், தாமரைக்கு நான் அவர்களிடம் ஓட்டை கேட்டுவிடக் கூடாது என்ற கீழ்த்தரமான எண்ணத்தோடு ஒரு பெண்கள், அதுவும் எல்லோரும் இணைந்து இணையதளத்தில் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பார்க்க முடியாத அசிங்கமான படங்களை பரவ விட்டு இந்த எதிர்கட்சியினர், நான் குறிப்பாக இங்கே தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். இப்படிப்பட்ட மோசமான கேவலமான அரசியலை செய்ய வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவுதான் நீங்கள் அவ்வளவு கேவலமான அரசியலை செய்தாலும் மக்களுக்கான எங்களது தொடர்பை துண்டிக்க முடியாது. நேரடி அரசியலை செய்யுங்கள். நாமெல்லாம் அரசியலை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட மோசமான அரசியலை முன்னெடுத்து செல்பவர்களுக்கு தக்க பதிலடி இந்த தேர்தல் கொடுக்கப்படும். என்ன ஒரு பெண்கள் சுதந்திரமாக ஒரு இணையதளத்தில் பேச முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்றால் யாரால் பொறுத்துக் கொள்ள முடியும்? இதை பார்த்துக் கொண்டிருந்த பெண்கள் எல்லாம் எவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள். எனக்கு மிகுந்த மன வருத்தம் ஆகிவிட்டது. அதனால் இன்று நான் சொல்கிறேன், ஒரு நேரடியாக அரசியல், நேர்மையான அரசியலை நான் முன்னெடுத்துச் செல்வேன். அதற்கு யார் இடையூறு செய்தாலும் நான் பொறுக்க மாட்டேன், பொங்கி எழுவேன். முதலில் நான் அடுக்குமாடி குடியிருப்பை சார்ந்த சகோதர சகோதரிக்கு மன்னிப்பை கோருகிறேன். ஏனென்றால் நாமெல்லாம் அன்போடு, ஆசையோடு, பாசத்தோடு பழக வேண்டும் என்று ஏற்பாடாகி இருந்த அந்த ஜூம் மீட்டிங்கை அதிர்ச்சிக்குள்ளாக்கி அசிங்கமாக்கி இந்த எதிர்க்கட்சிகள் இப்படி செய்வதை நாமெல்லாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தூய்மையான அரசியலை முன்னெடுப்போம், படித்தவர்கள் அரசியலுக்கு வருவோம். அதே நேரத்தில் வாக்குச்சாவடிக்கு சென்று அதிக அளவில் வாக்குகளை கொடுத்து இவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவோம். நன்றி, வணக்கம். எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு உங்களிடம் பேசும் நான் வருத்தத்தோட பேசுகிறேன். ஆனால் இந்த தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து மறுபடியும் மகிழ்ச்சியோடு துணிச்சலோடு உங்களோடு பேச வருவேன். நன்றி, வணக்கம்.
வேங்கை வயல் ஊர் மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. வயசான குருகுல சாஸ்திரிகளை போட்டு அடிச்சிருக்காங்க. இப்ப என்னன்னா தமிழிசை மேடம் அவர்கள் அட்டன் பண்ண அந்த ஜூம் மீட்டிங், அவங்க ஆர்கனைஸ் பண்ண அந்த ஜூம் மீட்டிங்ல இது மாதிரி ஆபாசமான படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னத்த சொல்றது, இந்த கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவன் திமுக காரனோ அதிமுக காரனோ நாதக காரனோ இல்லைன்னா சாதாரண பப்ளிக்கோ எவனா வேணா இருக்கட்டுமே, அவனை பிடிச்சி அவன் செஞ்ச இந்த செயலுக்கு அவனுக்குரிய தண்டனையை தயவு செய்து வாங்கி கொடுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு, உண்மையிலே ரொம்ப கேவலமா இருக்கு. அடுத்ததாக பாஜகவினுடைய முன்னாள் IT wing தலைவர் நிர்மல்குமார் இருக்கா இல்லையா, அவ மற்றும் அவனுடைய சொம்புகள் ஜிங்சக்குகள் இவனுங்களா ஒன்னா சேர்ந்து அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு குற்றச்சாட்டு வச்சு பாஜக விட்டு அதிமுக போய் சேர்ந்தானுங்க. சரி, சேர்ந்தவனுங்க ஒழுங்கா இருக்கிறாங்களான்னா அதுவும் கிடையாது. அங்க போனதுக்கு அப்புறமாவும் இல்லாத போலாத விஷயங்களை அண்ணாமலை அவர்களை குறித்து பேசிட்டே வந்துட்டு இருக்கானுங்க. அந்த டைம்ல செல்வ பிரபு அப்படிங்கிற ஒரு நபரும் அந்த நிர்மல்குமார் பேச்சை கேட்டு அதிமுக போய் சேர்ந்திருக்காரு. இப்போ இந்த தேர்தல் காலகட்டத்துல என்ன நடந்தது நமக்கு தெரியல. பட் இந்த செல்வ பிரபு இருக்கார் இல்லையா, அவரு அவர் பண்ண தப்ப உணர்ந்து எல்லார்கிட்டுமே பொதுவெளியில மன்னிப்பு கேட்டு, நான் செஞ்சது தப்பு, இந்த நிர்மல்குமார் பேச்செல்லாம் நான் கேட்டிருக்க கூடாது, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மறுபடியும் பாஜக ஆதரவாளராக வந்திருக்காரு. இப்போ இவர் பேசின இந்த ஒரு காணொலி தான் செம வைரலா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ட்விட்டர்ல மட்டுமே பார்த்திருக்காங்க. அவர் பேசின அந்த குட்டி கிளிப்பிங் எங்க சைட்ல போடுற, தயவு செய்து நீங்களும் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுடைய இயல்பு, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் மிக அழுத்தம் கொடுக்கும் பொழுதும் கேவலப்படுத்தும் பொழுதும் ஒரு கோபம் வெளிப்படும். அந்த கோபத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இடையில் இருக்கக்கூடிய சில மனிதர்கள் ஏற்படுத்திய அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக என்னை அடக்க முடியாமல் அந்த நேரத்தில் நான் அதிமுகவில் இணைந்தேன். ஆனால் மன ரீதியாக, கொள்கை ரீதியாக நான் RSSினுடைய, பாஜகவினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு 2014க்கு பின்னர் மோடி அவர்களால் ஈர்க்கப்பட்டு நான் இந்த கட்சியில் இணைந்தேன். பின்னர் படிப்படியாக வளர்ந்து எடுத்தவுடன் எனக்கு இந்த கட்சி மாநில செயலாளர், ஐடியினுடைய மாநில செயலாளர் பதவியை கொடுத்தது திரு எல்முருகன் அவர்களினுடைய காலத்தில். பிறகு எல்முருகன் அவர்கள் தாராபுரத்தில் இருக்கும் பொழுது எல்முருகன் அவர்களுக்கு சட்டமன்ற பொறுப்பாளர் என்ற உயரிய பதவியை எனக்கு கொடுத்து எனக்கு கீழே கிட்டத்தட்ட 30-40 பொறுப்பாளர்கள் வேலை செய்தார்கள். அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து அத்தனையும் செய்து அத்தனை வேலைகளையும் நான் செய்தேன். பின் கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக எனக்கு இதே பதவி தேடி வந்தது. ஆனால் என்னுடைய மாநில தலைவராக இருந்த திரு நிர்மல்குமார் அவர்கள் அதிமுக சென்ற பின்னர் அதில் நடந்த சில குளறுபடிகளினுடைய காரணமாக, சில பேச்சுவார்த்தைகளினுடைய காரணமாக, தற்போது பதவியேற்றுள்ள மாநில தலைவருடைய அந்த ஒரு சில பேச்சுமையின் காரணமாக, சில மனக்குழப்பங்களால் நான் எடுத்த ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு முடிவு, கோவையிலே மாநில தலைவர் திரு அண்ணாமலை இங்கே நிற்கும் பொழுது நான் அதிமுக சேர்ந்ததன் பிறகு ஒவ்வொரு நாளும் என்னால் அங்கு சென்று பிரச்சாரம் செய்ய முடியவில்லை, என்னால் இங்கு சென்று பிரச்சாரம் செய்ய முடியவில்லை என்று ஒவ்வொரு நாளும் நான் சொல்ல முடியாத ஒரு வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறேன். எனவே நான் எந்த கட்சியிலும் இணையவில்லை, எனக்கு எந்த பொறுப்புகளும் வேண்டாம். ஆனால் கோவையில் அண்ணாமலை ஜெயிக்க வேண்டும். பாரத் மாதா கி ஜெய்.
அதாவது நிர்மல்குமார் பாஜக விட்டு போகும்போது சில அல்தாஷங்கள்லாம் பண்ணிட்டு போனா அதுல இவரும் பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்காரு. அவன் பேச்சு கேட்டு இவர் இது மாதிரி ஆயிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கட்சியை விட்டு இவர் வந்துட்டாரு. நான் இப்ப எந்த கட்சியிலுமே இல்லை, எந்த கட்சிக்கும் நான் போகவும் விரும்பல. ஆனா அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல வின் பண்ணணும் அப்படின்னு மாதிரி மட்டும் இவர் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிட்டாரு. இவரே இவருடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த வீடியோ ஷேர் பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் பயங்கரமா இவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சரி, ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, இப்ப மனம் திருந்தி வந்துட்டீங்க இல்லையா, அது வரைக்கும் போதும் சொல்லி நிறைய சங்கிகள் இவருக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமான நிர்வாகிகள் கூட இவர் போட்ட இந்த ஒரு போஸ்ட்டை ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இவருக்கு ஆதரவாக ஆறுதல் சொல்ற மாதிரியான விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பாக்குறதுக்கு வியப்பா தான் இருந்தது. What ever, நீங்க இப்பயாச்சு அந்த டயர்ஸ்களை பற்றியும் அந்த நிர்மல்குமார் பற்றியும் புரிஞ்சுக்கிட்டு வந்தீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. உண்மையை மறைத்த கமல். திருப்பூரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மின் கட்டண உயர்வு பிரச்சனையை மறைக்கும் நோக்கில் GST குறித்து கமல் தவறாக பேசியிருக்கிறார். தொழில்துறை வேறு, சினிமா துறை வேறு என பின்னலாடை தொழில்துறையினர் கமலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த கமலுக்கு இதெல்லாம் தேவைதாங்க. எது வருமோ அதை செஞ்சுட்டு போறதை விட்டுட்டு இத மாதிரி அரசியல்ல வந்து தான் அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம தன்னை சேர்ந்தவர்களையும் பயங்கரமா அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. திருப்பூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை, திருப்பூர்ல மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இந்த மின்சார கட்டண உயர்வு தான். அது பத்தி பேசுறதுக்கு வக்கு இல்ல, திராணி இல்ல. அங்க போயிட்டு GST குறித்து பேசிட்டு இருந்தாரு. அதனாலதான் அங்கிருந்த இந்த பின்னலாடை தொழில்துறையினர் பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 32வது முறையாக நீட்டிப்பு. ஏப்ரல் 17 வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. 32வது முறையாக. எப்பா சொல்றதுக்கு ஒண்ணு இல்லை. இதுக்கான காரணம் என்னங்கிறத நம்ம பல வீடியோகள்ல சொல்லிட்டோம். அவருடைய தம்பி சரணடைகிற வரைக்கும் இவருக்கு இத மாதிரியான ஒரு நிலை தான் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இன்னமும் இவருடைய தம்பி பாத்தீங்கன்னா தலைமறைவா தான் இருக்காரு. கடைசியாக இது பாருங்க, நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது எந்த முதல்வரையும் கைது செய்யவில்லை. இப்படியெல்லாம் சட்டத்தை பயன்படுத்தலாம் என எங்கள் புத்திக்கு எட்டவில்லை. இதே காரியத்தை காங்கிரஸ் செய்திருந்தால் மோடியும் சிறையில் இருந்திருப்பார். முன்னாள் ஒன்றிய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் பேச்சு. என்னங்க உங்க ஆளுங்களை கூட நீங்க ஒன்றிய நிதியமைச்சர்னு சொல்றீங்க? சரி, ஏதோ ஒண்ணு. சிதம்பரம் அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயம் உண்மைதானா? உண்மைதான். இவங்க ஆட்சியில இருக்கும்போது எந்த ஒரு முதல்வரையுமே காங்கிரஸ் கைது செஞ்சதே கிடையாது. டைரக்டா அந்த மாநிலத்துடைய ஆட்சியை கலைச்சிருவாங்க. மாநிலத்துடைய ஆட்சியை கலைச்சிருவாங்களே தவிர கைதெல்லாம் செய்ய மாட்டாங்க. மாநில ஆட்சியை கலைச்சிருவாங்க. அண்ட் ஆல்சோ யாருக்கிட்டுமே எந்த விதமான சஜஷன்ஸும் கேட்காம அரசு சட்டத்தையும் இங்க மாத்தி அமைச்சிருக்காங்க. நிறைய அட்ராசிட்டிஸ் இவங்க பண்ணிருக்காங்க. ஆனா பாருங்க நம்முடைய சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு, எங்களுக்கு இது மாதிரி புத்தி எட்டவே இல்லை, அது மாதிரி நாங்க நினைச்சிருந்தோம்னா மோடியை கூட நாங்க கைது பண்ணி உள்ள வச்சிருப்போம் அப்படிலாம் சொல்றாங்க. எமர்ஜென்சி காலகட்டத்துல RSS காரங்களை நீங்க என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணீங்க, திமுக இருக்கக்கூடியவர்கள் கூட நீங்க கைது செஞ்சிருக்கீங்க, இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு எப்படி சார் நீங்க இப்படி பேசுறீங்க? ஆனா மக்கள் இதெல்லாம் நம்புவாங்கன்னு நம்பி இவரு பேசுறாரு பாருங்க. பாப்போம் இவருடைய பேச்ச மக்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.